வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இந்த வீடியோவில் 7th standard Tamil ரெண்டாம் பருவத்திற்குரிய ஒருவரி வினாக்கள் பார்க்கலாம். பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை இந்த ரெண்டு நூல்களையுமே எழுதிய ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இந்த பெரும்பாணாற்றுப்படையில் அந்த பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன். மன்னனிடம் பரிசு பெற்ற புலவர் மற்றவர்களும் பரிசு பெற வழிகாட்டுவது ஆற்றுப்படை இலக்கியம். கலங்கரை விளக்கம் என்ற பாடலின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கவின்மிகு கப்பல் என்ற பாடலின் ஆசிரியர் மருதன் இளநாகனார். மருதத்தினை பாடுவதில் வல்லவர், அதனால தான் அவருக்கு மருதன் இளநாகனார் அப்படிங்கிற பெயர் வந்தது. கலித்தொகை பாடலின் ஆசிரியரும் மருதன் இளநாகனார் தான். நெடுந்தொகை எனப்படுவது அகநானூறு. நெடுங்கணக்கு என்பது நாலடியார். தொல்காப்பியம் கடற்பயணத்தை இவ்வாறு சொல்லுகிறது. எப்படி? முன்னீர் வழக்கம் அப்படின்னு சொல்லுது. பூம்புகார் நகரத்து கடல் வாணிகம் பற்றி கூறும் நூல் பட்டினப்பாலை. உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என சொல்லப்படுவது, அந்த வங்கம் என்றாலே கப்பல், பெரிய கப்பலை பற்றி அகநானூறு கூறக்கூடிய வரிகள் இது. பல வகையான கப்பல்களின் பெயர்கள் இடம் பெற்ற நூல் சேந்தன் திவாகரன். தோணிகள், அதனுடைய தோணி அப்படின்ற பெயரே எதனால வந்தது அப்படின்னா, மென்மையான மரங்களை உட்பகுதியில் கொடைஞ்சு மென்மையாக்கித்தான் இந்த தோணியினுடைய பாகங்களை செய்வாங்க. அதனால தான் இதுக்கு பேர் தோணின்னு வந்தது. நியூசிலாந்து நாட்டு வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் பழங்கால தமிழ்நாட்டு கப்பல் மணி ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. கப்பல் கட்டும் கலைஞர்களுக்கு கம்மியர் அப்படின்னு பேர். கலஞ்சை கம்மியர் வருகென கூ உய் என கூறும் நூல் மணிமேகலை. வெட்டுவாய் என்பது மரத்தின் வெட்டப்பட்ட பகுதி. கண்ணடை என்பது இழைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள். கப்பல் கட்டுவதில் அளவிடப்படும் பயன்படும் முறை தச்சு முழம். இது ஒரு நீட்டல் அளவை முறை. கப்பலின் முன்பக்க தோற்றம் ஒரு அன்னப்பறவையை போலவோ அல்லது மயிலை போலவோ இந்த மாதிரி ஏதாவது இயற்கை உருவங்களை அடிப்படையில் தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு பெயர் என்ன அப்படின்னா கரிமுக அம்பி, பரிமுக அம்பி. தொகுதி என்பது என்ன அப்படின்னா கப்பலில் பயன்படுத்தக்கூடிய மரத்தால் செய்யப்பட்ட ஆணிக்கு தான் தொகுதின்னு பேர். இரும்பினால் செய்யப்பட்ட ஆணி பயன்படுத்தினா உப்பு நீர் கடலில் வந்து கப்பல் பயணம் செய்யும்போது சீக்கிரமாக அது துருப்பிடிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக மரத்தால் செய்யப்பட்ட ஆணிகளை பயன்படுத்துவாங்களாம். அதுக்கு தான் பேர் தொகுதி. கப்பலை பற்றி வாக்கர் அப்படிங்கிற ஆங்கிலேயர் ஒரு கூற்று சொல்கிறார். என்ன அப்படின்னா, ஆங்கிலேயர் கட்டிய கப்பலை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்த்தால் போதுமானது. ஆனால் தமிழர் கட்டிய கப்பலை 50 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழர்களினுடைய கப்பல் கட்டும் கலைத்திறனை பற்றி சொல்கிறார். சுக்கான் என்பது கப்பலை திசை திருப்ப பயன்படும் ஒரு கருவி. நங்கூரம் என்பது கப்பலை நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு பொருள். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக அப்படிங்கிறது புறப்பாடல். அதை பாடியவர் வெண்ணிக்குயத்தியார். இந்த நாவாய் என்றால் கப்பலை குறிக்கும், முன்னீர் என்றால் கடல் நீர் பரப்பை குறிக்கும். கலங்கரை விளக்கம் என்பது கப்பலை அழைக்கும் விளக்கு. கடற்பயணத்தில் திறமை வாய்ந்தவராக ஒரு கதையில் சொல்லப்பட்டிருக்கு ஃபராகட் அப்படின்னு சொல்லிட்டு. ஈட்டியை எறிந்து திமிங்கிலத்தை வேட்டையாடியவர் நெட் அப்படின்னு. இது கதைப்பகுதியில் வர்றதான், இது நமக்கு அவ்வளோ முக்கியம் தேவையில்லை. பழந்தமிழர் கடல் வாணிகத்தில் வழிகாட்டிகளாக ஆமைகளை வச்சிருந்ததாக அந்த சிறப்பு செய்திகளில் சொல்லப்பட்டிருக்கு. அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் அப்படின்னு சொல்லப்படுறவர் ஜூல்ஸ் வேர்ன். சொற்கள், இது இலக்கண கேள்வி. சொற்கள் 4 வகைப்படும்: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அதே போல் இலக்கிய வகையிலும் சொற்கள் 4 வகைப்படும்: இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல். இப்போ இயற்சொல் அப்படின்னா என்ன? எளிதில் பொருள் விளங்கக்கூடியது இயற்சொல். திரிசொல் என்பது நன்கு கற்றறிந்த மக்களுக்கு மட்டுமே விளங்கக்கூடியது திரிசொல். திசைச்சொல் அப்படின்னா வேற்று மொழியிலிருந்து கையாளக்கூடிய சொற்கள். வடசொல் என்பது வடமொழியிலிருந்து வந்தவை. பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது.
பாரதிதாசன் எழுதிய நூல்கள் என்னென்ன? சில முக்கியமான நூல்களை இதில் கொடுத்துருக்குறாங்க. பாண்டியன் பரிசு, இசை அமுது, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காவியம். இதெல்லாம் பாரதிதாசன் எழுதிய நூல்கள். நாலடியார் பாடல்களை பாடியவர்கள் சமண முனிவர்கள். நாலடியார் வேறு பெயர்கள் என்ன அப்படின்னா நாலடி நானூறு அப்படியும் சொல்லலாம், வேளாண் வேதம் அப்படியும் சொல்லலாம். திருக்குறளை போல முப்பால் வைத்து பாடப்பட்டது நாலடியார். திருக்குறளில் எப்படி அறம்பொருள் இன்பம் அப்படின்ற மூன்று இருக்குதோ, மூன்று பால்கள் இருக்கோ, அதே போல் நாலடியார்லையும் அந்த அறம்பொருள் இன்பம் அப்படிங்கிற பால்கள் இருக்கிறது. இந்த நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதின்னு நம்ம பழமொழியில் படிச்சிருக்கிறோம். அந்த நாலு என்பது நாலடியாரை குறிக்கும், இரண்டு என்பது திருக்குறளை குறிக்கும். வெள்ளத்தால் அழியாது வெந்தனலால் வேகாது எது அப்படின்னா தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற நூல் இப்படி சொல்லப்படுகிறது. திருக்குறள் பரப்பும் பணியாற்றியவர் திருக்குறளாளர் வி. முனியசாமி. கனவு இதழின் ஆசிரியர் சுப்ரபாரதி மணியன். குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு முறை, இயற்கை வளங்களை பாதுகாத்தல், இதையெல்லாம் அவர் தன்னுடைய பாடலில் வலியுறுத்துகிறார். அந்த இதழில் அவர் வலியுறுத்துகிறார். இவரது நூல்கள் பின்னல், வேட்டை, புத்துமண், தண்ணீர் யுத்தம், கதை சொல்லும் கலை, இதெல்லாம் அவர் எழுதிய புத்தகங்கள். நன்னூல் என்ற இலக்கண நூலை எழுதியவர் பவணந்தி முனிவர். ஓர் எழுத்து ஒரு மொழி, அதில் 42 எழுத்துச் சொற்கள் இருக்குது. பகுபத உறுப்புகள் 6 வகைப்படும். பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம். தேனரசனின் நூல்கள் வானம்பாடி, குயில், தென்றல், பெய்து பழகிய மேகம், மண்வாசல், வெள்ளை ரோஜா, இதெல்லாம் தேனரசன் எழுதிய நூல்கள். கீரை பாத்தியும் குதிரையும் அப்படிங்கிற பாடல் காளமேக புலவரால் பாடப்பட்டது. இந்த காளமேக புலவருடைய இயற்பெயர் வரதன். இவருக்கு ஏன் இந்த பெயர் வந்தது அப்படின்னா, மேகம் எப்படி மழையை பொழிகிறதோ அதுபோல விரைவாக கவிதை பாடக்கூடிய திறமை பெற்றதால் இவருக்கு காளமேக புலவர் அப்படின்ற பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. இவர் எழுதிய நூல்கள் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் அப்படிங்கிறது இவர் எழுதிய புத்தகங்கள்.
சுவர் ஓவியங்களை தஞ்சை பெரிய கோயிலில் காணலாம். ஓலைச்சுவடி ஓவியங்களை தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் காணலாம். தந்தத்தால் ஆன ஓவியங்களை கேரள மாநிலத்தில் காணலாம். கண்ணாடி ஓவியங்களை உருவாக்கக்கூடியவர்கள் தஞ்சாவூரில் அதிகமாக இருக்கிறாங்க. துணியில் வரையக்கூடிய ஓவியங்களுக்கு கலம்கரி ஓவியங்கள்னு பேர். ஓவியம் வரைய பயன்படும் துணியினுடைய பெயர்கள் எழினி, கிழி, படாம், திரைச்சீலை. செப்பேட்டு ஓவியங்களில் இடம்பெறுவது என்ன அப்படின்னா மன்னனின் ஆணை, அரசு ஆவணங்கள். கருத்து படங்களுக்கு மறுபெயர் கேலி சித்திரம். கோடுகளும் கிறுக்கல்களும் கொண்டவைதான் நவீன ஓவியம். ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர் ராஜா ரவிவர்மா. நாள்காட்டிகளில் பயன்படும் ஓவிய முறைகள் இந்த ராஜா ரவிவர்மனின் ஓவிய முறைகள். நாட்காட்டி வரையும் அந்த நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகள் சிலர் இருக்கிறாங்க. அவங்களில் ஒருவர் கொண்டையராஜு என்பவர். நாட்காட்டி ஓவியங்களின் மறுபெயர் பசார் பெயிண்டிங். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எழுப்பப்பட்ட ஆண்டு 1122. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1981. 1000 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. வானத்திலிருந்து பார்த்தால் தமிழ்நாட்டின் வடிவம் தெரியும்படி அமைக்கப்பட்ட கட்டிடம் இந்த தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். இப்பல்கலைக்கழகத்தில் 5 புலங்களும் 25 துறைகளும் உள்ளன. உ.வே. சாம் நூலகம் சென்னையில் இருக்குது. தொடங்கப்பட்ட ஆண்டு 1942. அங்கே இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள் 2128, தமிழ் நூல்கள் 2941. கீழ்த்திசை நூலகம் அதுவும் சென்னையில் தான் இருக்குது. தொடங்கப்பட்ட ஆண்டு 1869. அடுத்தது கன்னிமாரா நூலகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1896. இதுதான் தமிழ்நாட்டின் மைய நூலகம். இந்திய நாட்டின் களஞ்சிய நூலகம்னு சொல்லுவதும் இந்த கன்னிமாரா நூலகத்தை தான். இதன் மூன்றாம் தளத்தில் மறைமலையடிகள் நூலகம் இருக்கிறது. வள்ளுவர் கோட்டம் சென்னையில் இருக்குது, கோடம்பாக்கத்தில் இருக்குது.
வள்ளுவர் கோட்டத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கும்னா திருவாரூர் தேர் போல தோற்றமளிக்கும். 128 அடி உயரமும் 25 அடி அகலமும் 25 அடி நீளமும் கொண்டது இது. இதில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் இந்த குறள்களை எல்லாம் தனித்தனியே செதுக்கியிருப்பாங்க. கரு நிற பளிங்கு கற்களில் அறத்துப்பால் செதுக்கப்பட்டிருக்கும். பொருட்பால் வெண்ணிற பளிங்கு கற்களில் செதுக்கப்பட்டிருக்கும். இன்பத்துப்பால் செந்நிற பளிங்கு கற்களில் செதுக்கப்பட்டிருக்கும். திருவள்ளுவர் சிலை திறந்து வைக்கப்பட்ட நாள் ஜனவரி 1, 2000. அதாவது இது கன்னியாகுமரியில் திறந்து வைக்கப்பட்டது. பாறையிலிருந்து சிலையின் உயரம் 133 அடி. அதாவது அதிகாரங்களை குறிப்பதற்காக அந்த அளவில் அதை செஞ்சுருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பீடம் 38 அடி. சிலை மட்டும் உயரம் 95 அடி. சிலையின் எடை 7000 டன். உலக தமிழ்ச்சங்கம் கூட்டப்பட்ட இடம் மதுரை தல்லாகுளம். அதனுடைய பரப்பளவு 87,000 சதுர அடி. கட்டப்பட்ட ஆண்டு 2016. சங்க தமிழ் காட்சி கூட்டத்தின் நுழைவாயிலில் உள்ள புடைப்புச் சிற்பங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, தருமிக்கு பாண்டிய மன்னன் பொற்கிழி வழங்கிய திருவிளையாடல் காட்சிகளை சித்தரிச்சிருக்கிறாங்க. சிற்பக்கலை கூடம் எங்கே இருக்குன்னா பூம்புகாரில் இருக்குது. மருவூர் பாக்கம், பட்டினப்பாக்கம்னு ரெண்டு சொல்லுவாங்க. மருவூர் பாக்கம் என்பது கடல் பகுதியை குறிக்கும், பட்டினப்பாக்கம் என்பது நகரப்பகுதியை குறிக்கும். இந்த சிற்பக்கலை கூடம் 7 நிலை மாடங்களை உடையது. கண்ணகியின் வாழ்க்கை வரலாற்றை விளக்க 49 சிற்ப தொகுதிகள் அங்கே இருக்கு. மாதவிக்கு சிலை வைக்கப்பட்ட இடம் பூம்புகார். இதுவரையிலும் 100 கேள்விகள் நாம் இந்த பகுதியிலிருந்து பார்த்துருக்குறோம். நம்முடைய சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒருவேளை நான் ரொம்ப வேகமாக சொல்கிறேன்னா என்னன்னு தெரியல. நிறையா கேள்விகளை குறைந்த நேரத்தில் சொல்லிடணுமே, வீடியோ ரொம்ப லென்த்தியாக போனால் போர் அடிக்குமேன்னு தான் நான் இப்படி சொல்கிறேன். ஒருவேளை நான் இன்னும் மெல்ல சொல்லணுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து 7ஆம் வகுப்புக்கு உரிய 3ஆம் பருவம் தமிழ் வந்து நான் என்னுடைய அடுத்த வீடியோவில் போடுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.